கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 கொரிந்தியர் 12:11 நாம் வாசிக்கிறோம். இவையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து நமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நீங்கள் வரம் பெற்றவர்கள் அப்படின்னால் ஆவியின் வரம் என்ற தலைப்பில் கீழ் சிந்தனை கூட்டம் ஒன்று நடந்தது. டாக்டர் ஊஸ்டர் வால்ட் என்பவர் மிகவும் வல்லமையாக ஆவியின் வரங்களை குறித்து பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது கூட்டத்திலிருந்து ஒரு மருத்துவர் எழுந்து, எனக்கு எந்த வரமும் இல்லை என்று கூறினார். உடனே மருத்துவர், அப்படின்றால் எனக்கு என்ன வரம் இருக்கிறது என்று கேட்டார். உடனே டாக்டர் வூட்ஸ் வால்ட் அதை நீங்கள் தான் ஜெபத்தோடு கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறினார். இது மருத்துவத்திற்கு கோபத்தை உண்டு பண்ணியது. வேகமாக வெளியே சென்று விட்டார். அநேக நாட்களுக்கு பிறகு டாக்டர் ஊஸ்டர் what அவரை சந்திப்பதற்காக அவருடைய மருத்துவமனைக்கு சென்று காத்திருந்தார். அப்போது இந்த மருத்துவர் ஒரு நோயாளியிடம் பேசிக் கொண்டிருந்தார். நோயாளி மிகவும் கவலை இட்டிருந்தபடியால் அவரை மிகவும் தேற்றி அவருக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருந்தார். இதை கேட்ட டாக்டர் ஊஸ்டர் what உடனே உள்ளே சென்று, தேவன் உனக்கு அறிவை உணர்த்தும் வரம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஆலோசனை சொல்கிறீர்கள், உற்சாகப்படுத்துகிறீர்கள், இதை ஊழியத்திற்கு பயன்படுத்து என்று கூறினார். சில நாட்களுக்கு பிறகு மருத்துவம் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து இலவச கிறிஸ்துவ ஆலோசனை மையம் என்ற அறிவிப்பு பலகை தொங்கவிட்டார். அநேகர் வந்தனர், ஆலோசனை பெற்றனர். அந்த ஆண்டு முடிவில் இந்த மைந்தனுக்கு வந்து சென்ற 28 பேர் திருமுழுக்கு பெற்றனர். விசுவாச நண்பர்களே, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆவியின் வரத்தை கொடுத்திருக்கிறார். ஜெபத்தோடு என்ன வரம் என்று கண்டுபிடியுங்கள். அவர் நாம மகிமைக்காக உபயோகிங்கள். திருச்சபை வளரும். ஆவியின் வரம் திருச்சபை வளர்ச்சிக்கும் பக்தி விருத்திற்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியிலேயும் வித்தியாசம் உண்டு, எல்லோருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியானுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்படுகிறது.
பேதுரு அவர் நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள் என்றார். எனக்கு எந்த வரமும் இல்லை என்று எந்த ஒரு விசுவாசியும் சொல்ல முடியாது. காரணம், விசுவாசி ஆனவுடனே தேவன் தன் திருவுள சித்தத்தின்படி ஒவ்வொருக்கும் தேவையான வரத்தை கொடுத்திருக்கிறார். அதை திருச்சபையின் வளர்ச்சிக்காக நீங்கள் உபயோகித்து திருச்சபையை வளர செய்வது நம்மேல் விழுந்த கடமையாகும். அப்படியாக நீங்கள் யோசித்து தியானித்து ஜெபத்துடன் இருப்பீரானால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரம் உங்களுக்கு தெரியும். அதை திருச்சபை வளர்ச்சிக்காக ஊழியத்துக்காக பயன்படுத்துங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.